அக்கா பேசும்போது சொன்னாங்க, இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் பீகாரில் காட்டாட்சி நடந்தது, சாலைகளிலே பெண்கள் வந்து சொல்ல முடியாத சித்திரவதைக்கெல்லாம் ஆளானாங்க அப்படின்னாங்க. அப்படியே அக்கா கொஞ்சம் குஜராத்தையும் பார்த்துருக்கலாம், பில்கிஸ் பானு அவர்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற வரலாறு இன்னைக்கு தெரியும். அவங்கள வெளியில விடணுங்கிறதுக்காக யார் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கதறி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் தெரியும். சரி, அந்த பீகாரை சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இன்னைக்கு எல்லாம் மோசம், ஆனால் பீகாரில் எல்லாத்தையும் நிமித்திட்டாங்க, எல்லாத்தையும் திருத்திட்டாங்க, நிதிஷ்குமார் வந்த பிறகு எல்லாம் மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும், இங்கே இருக்கக்கூடிய இந்த இளம் தலைமுறை டேட்டாவை ஓரளவு நம்பக்கூடிய தலைமுறை. ஒன்றிய அரசாங்கம் ஒரு புள்ளி விவரம் கொடுக்குது. இந்தியா முழுக்க பல்வேறு நகரங்களில் பல்வேறு மாநிலங்களில் நடக்கக்கூடிய குற்றச்செயல்கள் குறித்த பட்டியல். ஒரு லட்சம் பெண்களுக்கு எவ்வளோ குற்றம் நடக்குது, ஒரு லட்சம் பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எவ்வளோ குற்றம் நடக்குதுன்னு ஒரு டேட்டா இருக்கு. அந்த டேட்டா சொல்லுது, பீகார்ல, அதாவது இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இவர்களுடைய நிதிஷ்குமார் ஆட்சி செய்த பீகார்ல ஒரு லட்சம் பேருக்கு நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஒன்பது குற்றங்கள் பெண்களுக்கு எதிராக நடக்குது. ஆனால் இவர்கள் ஒண்ணுமே சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது என்று வீதிக்கு வீதி கத்தி கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். பீகாரில் நடப்பதை விட பாதிக்கும் கீழ் ஒரு லட்சத்தில் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு தான். இது கடந்த ஆட்சியை விட சிறப்பான நிர்வாகம், மற்ற மாநிலங்களை விட சிறப்பான நிர்வாகம். ஒன்று. ரெண்டாவது, அக்கா சொன்னாங்க பத்தாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம், வேணா வேணாங்கிறாங்க. ஒருபோதும் அப்படி சொல்ல மாட்டோம்க்கா, எப்படியாவது கொடுங்க, தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் மன்றாடுறோம். எந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள மகளிருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு பாஜக தயாராக இருக்கிறது? ஸ்கீம்னு ஒன்று இருக்குன்னா ஸ்கீமுக்கு பேருன்னு ஒன்று இருக்கணும்ல. தேர்தல் வந்ததால் பீகார்ல பத்து நாளைக்கு முன்னாடி ஒவ்வொரு மகளிருக்கும் பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிறீங்க. மாதம் மாதம் நாங்கள் மாதம்னு பீகார்லேயே கொடுக்கலக்கா, தமிழ்நாட்டில் எப்போ கொடுக்க போறீங்கன்னு தெரியல. அந்த ஸ்கீம் ரெண்டு லட்சம் ரூபா நாங்கள் முதற்கட்டமாக பத்தாயிரம் ரூபா கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் அவங்க என்ன குறிப்பிட்டு சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, உமன் ஆண்டர்பிரினர்ஷிப், பெண்களை தொழில் முனைவோராக மாற்றுவது நோக்கம், அதுக்காக தான் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இந்தியாவிலேயே ஒன்றிய அரசினுடைய எம்எஸ்எம்இ கொடுத்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் அதிகப்படியான பெண்கள் பிஹெச்டி போறது தமிழ்நாட்டில் தான், அதிகப்படியான பெண்கள் தொழில் முனைவோராக இருப்பது தமிழ்நாட்டில் தான், அதிகப்படியான பெண்கள் இண்டஸ்ட்ரியல் லேபர் பார்ட்டிசிபேஷன் இருப்பது தமிழ்நாட்டில் தான். ஆக பத்தாயிரம் ரூபா கொடுக்காமலேயே இங்கே எல்லாவற்றையும் சாதித்து காட்டியிருக்கிற அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு.
கொடுத்துட்டா இன்னும் நல்லா இருக்குமா?
இன்னும் நல்லா இருக்கும். அது என்னன்னா, அங்க இருக்கிறது மாநில அரசு கொடுக்கக்கூடிய நிதி கிடையாது. அந்த பத்தாயிரம் ரூபா மொத்தமா அதுல பெரும் பகுதி ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதி. எங்களுக்கு நீங்க கான்ட்ரிபியூட் பண்ண தயாரா இருந்தா மாநில அரசு கொடுக்க போகுது. நீங்க கொடுக்காத போதே ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு அரசு நீங்கள் கொடுத்தா வேண்டாம்னு சொல்ல போது, அந்த அடிப்படையில தான் நான் கேட்க விரும்புறேன்.